Welcome friends. ஒரு இல்லீகல் அஃபேர் ஒரு பெண்ணோட மனசை எந்த அளவுக்கு கிரிமினலாக யோசிக்க வைக்கும் அப்படிங்கிறத இந்த கேஸ் மூலியமா தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இந்த கேஸில் ஒரு அம்மா பண்ண விஷயம் ரொம்ப ரொம்ப கொடூரமான ஒரு விஷயம். இதை கேட்கும்போது இப்படியெல்லாம் ஒரு பெண் இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நம்மளை யோசிக்க வைக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஏன்னா நம்ம கனவுலையும் நினைச்சு பார்க்க முடியாத ஒரு விஷயத்தை இவங்க பண்ணியிருக்காங்க. இந்த கொடூரமான விஷயத்தை அவங்களால எப்படி செய்ய முடிஞ்சது அப்படிங்கிறதே தெரியல. இந்த கேஸை கேட்டு முடிக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கே ஒரு டிஸ்டர்பான ஃபீலிங் உண்டாகும். இல்லீகல் அஃபேரில் என்றைக்குமே ஒரு ஹெல்த்தியான ரிலேஷன்ஷிப் அமையவே அமையாது. அது என்றைக்குமே நம்ம கழுத்து மேலே கத்தி தொங்கிட்டு இருக்க மாதிரியே ஒரு கிரைமில் தான் முடியும். அதே மாதிரி தான் இந்த ஒரு சம்பவத்திலையும் நடந்திருக்கு. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற லைக் தான் இந்த வீடியோவை நிறைய பேர்த்துக்கு கொண்டு போகிறதுக்கு உதவியாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மதுரை மாவட்டம் மேலூருக்கு பக்கத்தில் இருக்க ஆட்டுக்குளம் அப்படிங்கிற ஒரு ஊர். ஆட்டுக்குளம் அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்தில் இருக்க உலகநாதபுரம் அப்படிங்கிற ஒரு கிராமம். அந்த உலகநாதபுரம் அப்படிங்கிற கிராமத்தில் வாழ்ந்துட்டு இருந்தாரு சமயமுத்து. சமயமுத்துக்கு ரெண்டாயிரத்தி பதினாறுல அவங்க பேரண்ட்ஸ் கல்யாணம் பண்ணி வச்சாங்க. சமயமுத்துவோட மனைவி பெயர் மலர் செல்வி. சமயமுத்துக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அவங்களுக்கு ரெண்டு அழகான பெண் குழந்தைகள் இருக்காங்க. மூத்த பொண்ணோட பேர் மலர்விழி. அவங்களுக்கு இப்ப ஏழு வயது ஆகுது. ரெண்டாவது பொண்ணு பேர் கார்த்திகா. அவங்களுக்கு அஞ்சு வயசு ஆகுது. இந்த மாதிரி இவங்க ஃபேமிலியில எந்தவித பிரச்சனையுமே இல்லை. சமயமுத்து கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் கொஞ்ச நாள்லயே துபாய்க்கு கிளம்பி போயிடுறாங்க. அவங்களுக்கு துபாயில தான் வேலை. உள்ளூர்ல வேலை இல்லாதனால அவரு அடிக்கடி துபாயில போய் வேலை செஞ்சுட்டு வர்றது வழக்கம். அதனால கல்யாணமாகி கொஞ்ச நாள்லயே அவரு துபாய்க்கு கிளம்பி போயிட்டாங்க. துபாய் போனதுக்கு அப்புறம் எப்பெல்லாம் லீவு கிடைக்குதோ அப்பெல்லாம் வீட்டுக்கு வந்து தன்னோட மனைவி குழந்தைகளை பார்த்துருவாரு. மிஸ் பண்ணாம தன்னோட மனைவி குழந்தைகளை பார்த்துட்டு அவங்களுக்கு தேவையான காசெல்லாம் கொடுத்துட்டு திரும்பவும் அவர் வேலைக்காக துபாய் போயிடுவாரு. ஆனா அவங்க மனைவி ரெண்டு குழந்தைகளோட அந்த உலகநாதபுரம் கிராமத்திலே இருந்திருக்காங்க. கணவர் துபாயில போய் வேலை பார்த்துட்டு வீட்டுக்கு வந்துட்டு போறது வழக்கமா இருந்திருக்கு. மலர் செல்வி அப்படி தனியா அந்த கிராமத்துல இருக்கும்போது அவங்களோட மனசு மாற ஆரம்பிக்குது. அவங்களோட மனசு அலைபாய ஆரம்பிக்குது. கணவர் ஊர்ல இல்லை அப்படிங்கிறதுனால அவங்க ரெண்டு பேத்து கூட இல்லீகல் அஃபேர்ல இருக்காங்க. அதுவும் அவங்க வீட்டுக்கு அடிக்கடி வந்துட்டு போற உறவினரான ரெண்டு பேத்து கூட இல்லீகல் அஃபேர்ல இருக்காங்க. இது எதுவுமே துபாயில வேலை செஞ்சுட்டு இருக்க சமயமுத்துக்கு தெரியாது. இந்த மாதிரி இவங்களோட இல்லீகல் அஃபேர் வந்து அதிகரிச்சுக்கிட்டே போகுது. ஏன்னா இவங்களை கேட்கறதுக்கு ஆளே இல்லை. அவரோட கணவரும் துபாய் கிளம்பி போயிட்டாங்க. அவங்களோட வீட்டில் மலர் செல்வி மட்டும்தான் தனியா இருந்திருக்காங்க. அதனால அவங்க இஷ்டத்துக்கு அவங்க மனம் போன போக்குல போயிருக்காங்க. அவங்கள கேட்கறதுக்கு யாருமே இல்லை அப்படிங்கிறதுனால ரொம்பவே சுதந்திரமா இருந்திருக்காங்க. அடிக்கடி ரெண்டு பேர்த்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து உல்லாசமா இருந்திருக்காங்க. ரொம்பவே தனிமையில இருந்திருக்காங்க. அந்த மாதிரி அவங்க பாஸ்கரன் அப்படிங்கிற ஒரு நபர் கூட உல்லாசமா இருக்காங்க. அப்படி உல்லாசமா இருக்கும்போது தான் ஒரு கொடூரமான சம்பவமே நடக்குது. சரியா மே இருபத்தொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மலர் செல்வி காலையில ரொம்பவே கத்த ஆரம்பிக்கிறாங்க. தன்னோட ரெண்டாவது சின்ன பொண்ணான கார்த்திகாவை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு அலறாங்க. இதனால அக்கம் பக்கத்துல இருக்க எல்லாருமே கூடிடுறாங்க. அப்படி எல்லாரும் வந்து என்னாச்சுன்னு சொல்லி கேட்கும்போது மலர் செல்வி தன்னோட ரெண்டாவது சின்ன பொண்ணை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு கதறி இருக்காங்க. எல்லாத்துக்கிட்டையுமே கதறி அழுதுருக்காங்க.
அதனால அந்த ஊர் மக்கள் எல்லாருமே சேர்ந்து கார்த்திகாவை தேட ஆரம்பிக்கிறாங்க. அஞ்சு வயசான சின்ன பொண்ணு எங்க போனாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு யாருக்குமே தெரியல. மலர் செல்வி ஒரு பக்கம் கதறி துடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதனால ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து அந்த ஏரியா ஃபுல்லாவே தேடுறாங்க. ஆனா அஞ்சு வயசான சின்ன பொண்ணு கார்த்திகா எங்க போனாங்க அப்படிங்கிறதே தெரியல. காலையில இருந்து மதியானம் வரைக்கும் அந்த ஊரையே சல்லடை போட்டு தேடுறாங்க. எங்கேயுமே அந்த குழந்தை போனதுக்கான அறிகுறியே இல்லை. தேடி தேடி டயர்டாகி போயிட்டாங்க. ஒரு கட்டத்துல இதுக்கு மேல நம்ம தேடினா பொண்ணு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதனால உடனடியாக போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. மதுரை மேலூர் போலீஸ்க்கு தகவல் கொடுக்குறாங்க. ஒரு சின்ன பொண்ணை காணோம் அப்படிங்கிறதுனால போலீஸ் உடனடியாக அந்த வீட்டுக்கு வந்துடுறாங்க. அஞ்சு வயசான ஒரு சின்ன பொண்ணை காணோம் அப்படிங்கிறதுனால உடனடியாக போலீஸ் தீவிரமா இந்த களத்துல இறங்குறாங்க. அவங்களும் அந்த ஊருக்குள்ள வந்து உலகநாதபுரம் கிராமத்துல தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்ப அவங்க அம்மா மலர் செல்வி கிட்ட போலீஸ் கேட்டிருக்காங்க, கார்த்திகா கடைசியா வீட்டுல இருந்து போய் எவ்வளவு நேரம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஆனா மலர் செல்வி ரொம்பவே பதட்டமா இருந்திருக்காங்க. போலீஸ் கேட்கிற கேள்விக்கு எதுக்குமே அவங்களால பதில் சொல்ல முடியல. பொண்ணை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டத்துல இருந்திருக்காங்க. உங்க பொண்ணு வீட்டுல இருந்து போய் எவ்வளவு நேரம் ஆச்சு, எத்தனை மணிக்கு போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் திரும்ப திரும்ப கேட்கறாங்க. இருந்தாலும் எதுக்குமே மலர் செல்வி கிட்ட இருந்து சரியான பதில் வரவே இல்லை. கூடவே மலர் செல்வி பதட்டமா இருக்கிறது வந்து போலீஸ்க்கு ஒரு சந்தேகத்தை வர வச்சிருக்கு. அவங்க கொஞ்சம் ஓவராவே பதட்டப்பட்டு நடிக்கிற மாதிரி போலீஸ்க்கு தெரியுது. அது மட்டும் இல்லாம மலர் செல்வி குழந்தைய கண்டுபிடிக்கிறதுக்கான எந்த இன்ஃபர்மேஷனையுமே போலீஸ்கிட்ட கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதனால போலீஸ் இந்த குழந்தையை தேடி கண்டுபிடிக்கிறது ரொம்பவே சவாலா இருந்துச்சு. இருந்தாலும் போலீஸ் விடாம அந்த குழந்தையை தேடிக்கிட்டே இருக்காங்க. அந்த குழந்தை எங்கெங்கெல்லாம் விளையாட போகுமோ அங்கெல்லாம் போய் பாக்குறாங்க. அப்படி போய் பார்த்தாலும் அந்த சிறுமி இல்லை. ஆனா கார்த்திகா அப்படிங்கிற பொண்ணு அங்கதான் அடிக்கடி விளையாட போவாங்க அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷன் போலீஸ்க்கு கிடைக்குது. உடனடியாக அங்க போய் பார்க்கும்போது வேற குழந்தைகள் தான் விளையாண்டுட்டு இருந்திருக்காங்க. போலீஸ்க்கு இது வரைக்கும் எந்த குழுவுமே கிடைக்கல. அவங்களுக்கு கார்த்திகாவோட அம்மாவான மலர் செல்வி மேலதான் டவுட்டா இருக்கு. இருந்தாலும் அங்க விளையாடிட்டு இருக்க குழந்தைகள்கிட்ட போறாங்க. அங்க போன போலீஸ் அங்க விளையாண்டுட்டு இருந்த குழந்தைகள்கிட்ட ஆசையா ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க. உங்க கூட தானே கார்த்திகா அப்படிங்கிற சின்ன பொண்ணு விளையாண்டுட்டு இருந்தாங்க, இப்ப அந்த பொண்ணை காணோம், நீங்க யாராவது பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைகள்கிட்ட கேட்டிருக்காங்க. அதுல ஒரு சின்ன பொண்ணு மட்டும் பதில் சொல்றாங்க, கார்த்திகா எங்க கூட தான் விளையாண்டுட்டு இருந்தா, கொஞ்ச நேரம் கழிச்சு வீட்டுக்கு போயிட்டா, அதுக்கப்புறம் அவ வீட்டுக்கு போயிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு அந்த சின்ன பொண்ணு சொல்லியிருக்காங்க. வீட்டுக்கு போன அந்த சின்ன பொண்ணு திரும்பவும் இங்க விளையாட வந்தாங்களா அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கேட்டிருக்காங்க. அதுக்கு அந்த சின்ன பொண்ணு ஆமா வந்தா, ஆமா கார்த்திகா திரும்பவும் வீட்டுக்கு போயிட்டு விளையாட வந்தா, ஆனா வரும்போது அழுதுகிட்டே வந்தா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்லியிருக்கு. எதுக்காக கார்த்திகா அழுதுகிட்டே வந்தா அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியல. அதை கேட்கலான்னு சொல்றதுக்குள்ளேயே அவங்க அம்மா வந்து மிரட்டி கூட்டிட்டு போயிட்டாங்க. மிரட்டினபடியே கார்த்திகாவை அவங்க அம்மா தான் கூட்டிட்டு போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்லியிருக்கு. இதை கேட்டோன்னா போலீஸ்க்கு அவ்வளவுதான். இதுக்கு முன்னாடி கொஞ்சம் டவுட்டு தான் இருந்துச்சு, இப்ப கன்ஃபார்மே ஆயிருச்சு. கண்டிப்பா கார்த்திகா அப்படிங்கிற அந்த சின்ன பொண்ணு காணாம போனதுக்கும் அவங்க அம்மாவுக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்கு. இதை புரிஞ்சுக்கிட்ட போலீஸ் உடனடியா மலர் செல்வி கிட்ட விசாரணை பண்றாங்க. ஆனா மலர் செல்வி குழந்தை போயிட்டாங்க அப்படிங்கிற துக்கத்துல ஒண்ணுமே தெரியாத மாதிரி நடிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க.
ஆனா மலர் செல்வி நடிப்பு போலீஸ்கிட்ட வேலையாகல. ஆனா மலர் செல்வியோட அதீத நடிப்பு போலீஸ்க்கு கொஞ்ச நேரத்திலேயே அவங்க மேல அதிகப்படியான சந்தேகத்தை எழுப்பியிருக்கு. உடனடியா மலர் செல்வியை அப்படியே போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு போய் அவங்களோட ஸ்டைல்ல விசாரணை பண்ணியிருக்காங்க. அப்படி விசாரணை பண்ணும்போது மலர் செல்வி சொன்னதை கேட்டு ஒட்டுமொத்த போலீஸுமே நடுங்கி போயிட்டாங்க. அப்படி ஒரு கொடூரமான விஷயத்த பண்ணியிருக்காங்க மலர் செல்வி. அவங்க என்ன பண்ணாங்க, அவங்க போலீஸ்கிட்ட என்ன கன்ஃபஸ் பண்ணாங்க அப்படிங்கிறத இப்ப டீட்டெயிலாக பார்த்துடலாம். போலீஸ் அவங்களோட ஸ்டைலில் விசாரணை பண்ணும்போது அவங்க சொன்ன முதல் விஷயமே தன்னோட பொண்ணை நான் தான் கொலை பண்ணேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதை கேட்கும்போது போலீஸே ஆச்சரியப்பட்டாங்க. ஒரு தாயே ஒரு குழந்தைய கொலை பண்ணிட்டு இப்படி ஒரு நாடகத்தை ஆடியிருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு போலீஸே அதிர்ந்து போயிட்டாங்க. எப்படி கொலை பண்ணீங்க, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி போலீஸ் டீட்டெயிலாக கேட்கும்போது தான் மலர் செல்வி தன்னோட குழந்தைய கிணத்துல தள்ளி கொலை பண்ணதா சொல்லியிருக்காங்க. உடனடியாக போலீஸ் யோசிக்கவே இல்லை. மலர் செல்வியை விசாரணை பண்ணிட்டு இருக்கும்போது மணி நைட் ஆயிருச்சு. இருந்தாலும் போலீஸ் யோசிக்காம அந்த கிணத்துக்கிட்ட மலர் செல்வியை கூட்டிட்டு போறாங்க. அவங்க ஊர்ல இருக்க அந்த கிணத்துக்கிட்ட கூட்டிட்டு போறாங்க. அங்க போய் மலர் செல்வி இந்த கிணத்துல தான் தன்னோட பொண்ணை வீசினேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஆனா போலீஸ் அந்த குழந்தைய மீட்டெடுக்கலான்னு பார்க்கும்போது இரவு ஆயிருந்துச்சு. அதனால அந்த குழந்தையோட உடலை மீட்கிறது போலீஸ்க்கு ரொம்பவே சவாலா இருந்துச்சு. இதனால காலையில வரையும் வெயிட் பண்ண போலீஸ் காலையில விடிஞ்சோடனே அந்த கிணத்துக்கிட்ட போயிருக்காங்க. அங்க மீட்பு குழுவினரோட உதவியோட அந்த சின்ன பொண்ணோட உடலை மீட்டெடுத்திருக்காங்க. அந்த குழந்தையோட உடலை மீட்டெடுக்கும் போது அங்க சுத்தி இருந்த கிராம மக்களே அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. தன்னோட பொண்ணை இவளே கொலை பண்ணிட்டு தன்னோட குழந்தைய காணோம் அப்படின்னு சொல்லிட்டு நாடகம் ஆடி இருக்கா. இதை நம்பி அந்த ஊர் மக்களும் கூட சேர்ந்து தேடி இருக்காங்க. இது தெரிய வந்ததுக்கு அப்புறம் அவங்களே ஷாக் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் குழந்தையோட உடலை மீட்டு அட்டாப்சிக்காக போலீஸ் அனுப்பி வச்சிடுறாங்க. இதுக்கப்புறம் தான் போலீஸ் மலர் செல்வி கிட்ட தீவிர விசாரணையில இறங்குறாங்க. எதுக்காக உங்க அஞ்சு வயசான சின்ன குழந்தைய இந்த அளவுக்கு கொடூரமான முறையில கொலை பண்ணியிருக்கீங்க, அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. கணவர் ஊர்ல இல்ல துபாய்க்கு போயிட்டாரு அப்படிங்கிறதுனால இவங்க இஷ்டத்துக்கு இருந்திருக்காங்க. இவங்களை கேட்கறதுக்கு ஆளே இல்லை அப்படிங்கிற மாதிரி தனிமையில ரொம்பவே உல்லாசமா இருந்திருக்காங்க. இவங்க மனம் போன போக்குல போயிருக்காங்க. அடிக்கடி பாஸ்கர் அப்படிங்கிற ஒரு நபர் இவங்க வீட்டுக்கே வந்து இவங்க ரெண்டு பேரும் தனிமையில இருந்துட்டு திரும்பவும் போயிருவாங்க. இது இப்படியே தொடர்கதையா போயிருந்திருக்கு. பாஸ்கர் மட்டும் இல்லாம இன்னொரு ஆண் நண்பரோட இவங்க உறவுல இருந்திருக்காங்க. இந்த மாதிரி ரெண்டு பேத்து கூடயுமே மாறி மாறி உறவுல இருந்திருக்காங்க. ஆனா இது எதுவுமே துபாயில வேலை செஞ்சுட்டு இருக்க அவரோட கணவர் சமயமுத்துக்கு தெரியாது. இந்த மாதிரி இவங்களோட இல்லீகல் ரிலேஷன்ஷிப் கண்டினியூ ஆயிட்டே இருக்கு. யாருக்குமே தெரியாம சீக்கிரட்டா தான் இந்த ரிலேஷன்ஷிப்பை அவங்க மெயின்டைன் பண்ணிட்டு வந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது தான் சரியா மே இருபத்தொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மலர் செல்வியோட ரெண்டாவது பொண்ணான கார்த்திகா அப்படிங்கிற அஞ்சு வயசு பொண்ணு விளையாட போயிட்டு திரும்பவும் வீட்டுக்கு வந்திருக்காங்க. அப்படி வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது மலர் செல்வி பாஸ்கரன் அப்படிங்கிற ஒரு நபர் கூட உல்லாசமா இருந்திருக்காங்க. தனிமையில உல்லாசமா அவங்க வீட்டுல இருந்திருக்காங்க. இதை அந்த சின்ன குழந்தை பார்த்துருக்கு. இந்த சின்ன குழந்தை பார்க்கறத அவங்க ரெண்டு பேருமே பார்த்துட்டாங்க. அந்த சின்ன குழந்தைக்கு என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறதே புரிஞ்சுக்கிற அளவுக்கு கூட வயசு இல்லை.
அப்படிப்பட்ட குழந்தைய கூப்பிட்டு இவங்க ரெண்டு பேரும் மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. மலர் செல்வி அவங்களோட கள்ள காதலன் ரெண்டு பேருமே பயங்கரமா மிரட்டுறாங்க. இந்த விஷயத்தை நீ யாருக்கிட்டையாவது சொன்னீன்னா உன்னை கொலை பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறாங்க. இவங்க மிரட்டினதுல அந்த சின்ன குழந்தை பயந்துருச்சு. அவங்க அப்பா இருக்க வேண்டிய இடத்துல இன்னொரு நபர் இருக்காங்க. அவர் வந்து புதுசா மிரட்டினோன்னே இந்த குழந்தை அழுக ஆரம்பிச்சிருக்கு. உடனே அழுதுகிட்டே வீட்டுல இருந்து வெளியே போயிருக்கு. அப்பதான் கார்த்திகா எப்பவுமே விளையாடுற அந்த இடத்துக்கு போயிருக்காங்க. அப்ப அங்க இருந்த குழந்தைகள்லாம் கார்த்திகாவை பார்த்திருக்காங்க. கார்த்திகா அழுதபடியே வீட்டுல இருந்து வந்திருக்காங்க. என்ன ஏதுன்னு கேட்கறதுக்குள்ள திரும்பவும் வீட்டுல இருந்து வந்த மலர் செல்வி கார்த்திகாவை அடிச்சு மிரட்டி அங்கிருந்து கூட்டிட்டு போயிருக்காங்க. வீட்டுக்குள்ள போனதுக்கு அப்புறம் தான் அவங்க கொடூரமான ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்க. அவங்களோட தெய்வீக காதலுக்கு இடையூறா இந்த குழந்தை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொடூரமான திட்டத்தை போட்டிருக்காங்க. அதுதான் அந்த குழந்தைய கொலை பண்றது. என்ன பண்றாங்க அப்படின்னா, உனக்கு முட்டாய் வாங்கி தரவா அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. குழந்தை அழுதுகிட்டு இருந்ததுனால உனக்கு முட்டாய் வாங்கி தரவா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போயிருக்காங்க. அப்படி போனவங்க கடைக்கு போகாம அந்த ஊர்லயே இருக்க ஒரு கிணத்துக்கிட்ட கூட்டிட்டு போயிருக்காங்க. அங்க அந்த குழந்தை நின்னுகிட்டு இருக்கும்போது கொஞ்சம் கூட ஈவிரக்கம் இல்லாம அந்த குழந்தைய தூக்கி கிணத்துல வீசியிருக்காங்க. தனக்கு என்ன நடக்குதுன்னு சொல்லி அந்த குழந்தை யோசிக்கிறதுக்குள்ள கிணத்துல போய் விழுந்துருச்சு. அப்ப அந்த குழந்தையோட மனநிலை எப்படி இருந்திருக்கும்? கொஞ்சம் கூட கனவுல கூட நம்ம யோசிக்க முடியாத ஒரு விஷயத்த பண்ணிட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி திரும்பவும் வீட்டுக்கு வந்து நாடகம் ஆடியிருக்காங்க. தன்னோட சின்ன பொண்ணை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு நாடகம் ஆடியிருக்காங்க. ரெண்டாவது பொண்ணான கார்த்திகாவை காணோம், விளையாட போனவளை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே கூப்பாடு போட்டிருக்காங்க. இதை நம்பி அந்த ஊர் மக்கள் எல்லாருமே தேட ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. தன்னோட உறவுக்கு தன்னோட குழந்தை இடையூறா இருந்துச்சுன்னு சொல்லி தான் கிணத்துல வீசி கொலை பண்ணதா போலீஸ்கிட்ட சொல்லியிருக்காங்க. இதுதான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்கிட்ட சொல்லும்போது போலீஸே அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. இந்த ஒரு காரணத்துக்காக பெத்து வளர்த்த குழந்தைய இந்த அளவுக்கு கொடூரமா கொலை பண்ணியிருக்காங்க. இதை நினைச்சு போலீஸே அதிர்ந்து போயிட்டாங்க. கள்ள உறவுக்காக தன்னோட அஞ்சு வயசு பிஞ்சு குழந்தைய கிணத்துல தள்ளி கொடூரமா கொலை பண்ற அளவுக்கு அவங்களோட மனநிலை போயிருக்கு. இவங்க ரெண்டு பேரும் தனிமையில இருந்ததை பார்த்ததை சொல்றதுக்கு கூட அந்த குழந்தைக்கு வயசு இல்லை. அஞ்சு வயசான பிஞ்சு குழந்தை. அந்த குழந்தை போய் எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொடூரமான திட்டத்தை போட்டிருக்காங்க. போட்டது மட்டும் இல்லாம அந்த குழந்தைய கிணத்துல வீசி கொலையும் பண்ணிட்டாங்க. இப்ப இவங்களை போலீஸ் கைது பண்ணி சிறையில் அடைச்சிருக்காங்க. கூடவே இவங்க கூட அஃபேர்ல இருந்த அந்த உறவுக்காரங்களை ரெண்டு பேத்தையுமே கைது பண்ணியிருக்காங்க. அவங்கள்ட்டையும் தீவிர விசாரணை போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி ஒரு கொடூரமான சம்பவத்தை கேட்கும்போது ரொம்பவே அதிர்ச்சியா இருக்கு. நல்லா இருந்த குடும்பத்துல குழந்தை எப்படி இறந்துச்சு அப்படிங்கிறதே தெரியாம, இங்க என்ன நடந்துட்டு இருக்குன்னே தெரியாம துபாயில இருந்து கிளம்பி வீட்டுக்கு வந்திருக்காங்க. அந்த பொண்ணோட அப்பாவான சமயமுத்து அவரோட ஆசை மகளான ரெண்டாவது பொண்ணு வீட்டுல இல்ல, அவங்க இறந்து போயிட்டாங்க. இதை நினைச்சு அவரு ரொம்பவே வருத்தத்துல இருக்காரு. கூடவே தன்னோட மனைவியோட செயலும் அவருக்கு தெரிய வந்திருக்கு. இதுக்கப்புறம் இறந்து போன கார்த்திகா அப்படிங்கிற அந்த சின்ன பொண்ணோட பாட்டி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த கம்ப்ளைண்ட்ல தான் இப்ப மலர் செல்வியை கைது பண்ணியிருக்காங்க போலீஸ். வழக்கு பதிவு பண்ணி சிறையில் அடைச்சதுக்கு அப்புறம் இவங்கள்ட்ட இப்ப தீவிர விசாரணை போயிட்டு இருக்கு. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி வேற ஒரு வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறேன். வீடியோவை மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you.